ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு நூற்றம்பது மாணவர்களோட கல்வியில் மிகப்பெரிய கல்லா தூக்கி பாறாங்கல்லா தூக்கி போட்டுட்டு வந்திருக்கார். அதை பெருமையாக வேற வெளியே வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, thittakudi அரசினர் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் அந்த பள்ளியோட பின்புறமாக உள்ள மைதானத்தில், விளையாட்டு மைதானத்தில் ஒரு ஓரமாக அந்த பள்ளியில் பயிலுகிற மாணவர்களுக்கான ஒரு நூற்றம்பது மாணவர்களுக்கான S C S T மாணவர்களுக்கான தங்கும் விடுதி கட்டுறதுக்காக திட்டம் நடைமுறைப்படுத்த திட்டமிட்டிருக்காங்க. அதை போய் மரங்களை வெட்டுறோம், அதை பண்றோம், மரங்களை காப்பாத்துறோம், அதனால இங்க விடுதி கட்டக்கூடாதுன்னு அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டனம் பதிவு பண்ணியிருக்காரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். அது என்ன பேசியிருக்காரு அவர் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
அரசு ஆண்கள் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அதனுடைய விளையாட்டு மைதானத்தில் மாணவர்களுக்கான விடுதிகளை கட்ட அரசு முயற்சி செய்து வருகிறது. அதற்கேற்ப இன்று அறுபது ஆண்டு காலமாக இருந்த மிகப்பெரிய மரங்களை இன்று வெட்டியிருக்கின்றார்கள். ஒன்று, விளையாட்டு மைதானம் என்றாலே அது விளையாடுவதற்காகத்தான் பயன்படுத்த வேண்டும். இந்த இடத்தில்தான் மாணவர்கள் விடுதிகளை கட்ட வேண்டுமா? வேற இடமே கிடையாதா? இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த வேலைகளை அரசாங்கம் உடனடியாக நிறுத்த.
அவர் வாய்ஸ்லேயே ஒரு நடுக்கமும் ஒரு சாஃப்ட் டோன்ல தயக்கமா பேசுறாரு பாத்தீங்களா. அவர் வந்து ஒரு சரியான விஷயத்துக்கு பேசியிருந்தா அவர் குரலை ஒசத்தி பேசியிருப்பாரு. இதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு, அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு அப்படின்னு அவர் வந்து அவர் டோனை உயர்த்தி பேசுவார். அங்க போய் அவர் பண்ணியிருக்கிற வேலை, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிற வேலை, தடுத்து நிறுத்த முயற்சி பண்ற வேலை அப்படிங்கிறது மாணவர்களோட கல்வி சம்பந்தமான விஷயம். இது வெளியே முழுமையான தகவல் தெரிந்தா நமக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி அதனால் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணதுனால தான் அவர் குற்ற உணர்ச்சி அவரால் பேச முடியாத, அந்த கான்ஃபிடென்ட்டோட பேச முடியாததுனால தான் அவர் அந்த சாஃப்ட் டோன்ல பேசியிருக்கார். என்ன விஷயம் அப்படின்னா, thittakudi அரசினர் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில பயிலுகிற ஒரு நூற்றம்பது மாணவர்களுக்கான அரசினர் தங்கும் விடுதி கட்டுறதுக்கான திட்டம் தான் அது. ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்துல ஏற்கனவே தங்கும் விடுதி இருக்கு. ஆனா அவங்க காலையில, மதியம், சாயங்காலம் அப்படின்னு போயிட்டு போயிட்டு அங்கிருந்து வர முடியல, நடந்து போய் வர முடியல, சிரமமா இருக்கு. ஏன் மதியமும் போனோம்னா மதிய உணவுக்காக உணவுக்காகவும் அவங்க ஹாஸ்டலுக்கு தான் போகணும். அப்போ போயிட்டு வராங்க, லிஃப்ட் கேட்டு போறாங்க, அந்த மாதிரி நேர தாமதம் ஆகுது. லிஃப்ட் கேட்டு போயிட்டு வரும்போது சில மரணங்கள், ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கு அப்படின்னு அந்த பள்ளி மாணவர்களோட, ஆசிரியர்களோட, அந்த பகுதி மக்களோட நீண்ட நாள் கோரிக்கையா இருந்தது தான் அந்த அரசினர் விடுதி அந்த பள்ளியோட மைதானத்துக்குள்ளே வரணும் அப்படிங்கிறது. அதை நீண்ட நாளா கோரிக்கையாவே இருந்து இழுபறியாவே இருந்து செயல்பாட்டுக்கு செயல்படுத்தப்படாமையே இருந்த கோரிக்கையா இருந்ததுனால இப்போ திமுக அரசாங்கம் அதை கையில் எடுத்து அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் எல்லாம் வந்து நேர்ல ஆய்வு பண்ணி அதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. அதுக்கான எல்லா அனுமதியும் வாங்கியிருக்காங்க. அதுவும் அந்த கட்டிடம் கட்டுறதா ஒப்புதல் வாங்கியிருக்கிறது வந்து அந்த கிரவுண்ட், அது வந்து ஒரு பெரிய கிரவுண்டு, அதனோட ஒரு ஓரமா ஒரு கார்னர்ல தான். அதுவும் அந்த கார்னர் கூட ஏற்கனவே அந்த பள்ளிக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஆசிரியர்கள், ஆண்கள் பெண்கள் கழிவறையா பயன்படுத்தி இருக்கிற ஒரு கழிவறை கட்டிடம் இருக்கிற இடத்துல தான் அதை இடிச்சுட்டு ஒரு தங்கும் விடுதி கட்டணும் அப்படிங்கிறது அனுமதி கொடுத்திருக்காங்க. அதுக்கு பக்கத்திலேயே அதை ஒட்டின மாதிரி ரெண்டு மரம் இருக்கு. அதை முடிஞ்ச அளவுக்கு வெட்டாம கட்டுவோம். அப்படி தடையா இருக்கு, வெட்ட வேண்டிய சூழ்நிலை வருதுன்னா அதுக்கான அனுமதியையும் வாங்கியிருக்காங்க. எல்லாமே ப்ராப்பரா செய்யப்பட்டிருக்கு. ஆனா இதுலதான் இதை வந்து தடுத்து நிறுத்தினேன், எங்களுக்கு அறுபது ஆண்டு கால மரம் தான் முக்கியம், நூத்தம்பது மாணவர்களோட கல்வி முக்கியமே கிடையாது. நாங்க என்னைக்கு கல்வியை முக்கியம்னு நினைச்சிருக்கோம்? கல்வியை முக்கியம்னு நினைச்சிருந்தா எங்க பசங்களை தான் படிக்க விட்டுருப்போம். அவங்கள தான் நாங்க படிக்க விட்டுருந்தா எங்க பின்னாடி கல் எறியறதுக்கு வருவாங்களா? சாதி கலவரம் பண்ண வருவாங்களா? குடிசையை கொளுத்த வருவாங்களா? மரத்தை வித் மரத்தை வெட்டி வெட்டி ரோட்ல போறதுக்கு வருவாங்களா? அதனால எங்களுக்கு கல்வியெல்லாம் முக்கியம் இல்லைங்க, நாங்க பசுமை தாயகம், எங்களுக்கு மரம் தான் முக்கியம். அறுபது ஆண்டு கால மரம் எப்படி நாங்க சும்மா விட்டுருவோம்? அதனால கண்டிப்பா அந்த விடுதியை கட்ட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மை என்னன்னா அது அறுபது வருஷ மரம் எல்லாம் கிடையாது. அந்த பள்ளி மாண முன்னாள் மாணவர்களாலே வைக்கப்பட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷ மரமா தான் அது சொல்லப்படுது. எத்தனை வருஷம் மரமோ, அறுபது வருஷம் இருக்கட்டும், நூறு வருஷம் இருக்கட்டும், இருநூறு வருஷம் இருக்கட்டும், பசங்களோட பல் கல்வி அப்படிங்கிறது நமக்கு மிகவும் முக்கியமானது. அப்போ கல்வியா மரமா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு கல்வி தான் பிரதானமானதாகவும் முக்கியமானதாகவும் இருக்கு. க வெறும் மரத்தை காட்டி ப மாணவர்களோட கல்வியை பறிக்கிறது, அவங்களுக்கான தேவையை மாணவர்களோட தேவையை நிறைவேற்ற மரத்தை முட்டுக்கட்டையா எடுத்துட்டு வந்து நிப்பாட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தவறான விஷயமா, அநாகரிகமான செயலாக தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அரசு பள்ளிகள்ல மைதானம் அப்படிங்கிறது, அரசு பள்ளியோ கல்லூரியோ மைதானங்கிறது ரொம்ப பெரிய அளவில் தான் இருக்கும். அந்த பள்ளிக்கோ கல்லூரிக்கோ எக்ஸ்ட்ரா கட்டிடம் தேவைப்படுது, இன்னும் அதிகமான கட்டிடம், மாணவர்களோட சேர்க்கை அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த கிரவுண்ட்ல இருந்து ஒரு பகுதியை ஒரு ஓரமா பிடிச்சி தான் மறுபடியும் அந்த பள்ளிக்கு தேவையான கட்டிடங்களை கட்டுவாங்க, சத்துணவு கூடங்களை கட்டுவாங்க, வேற ஆய்வகங்களை கட்டுவாங்க, புத்தக லைப்ரரி கட்டுவாங்க. நடு மைதானத்தையோ விளையாடுற மைதானத்தையோ ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அப்படி மைதானம் இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கும் அக்கறை இருக்கு, படிப்பு மேலேயும் அக்கறை இருக்கு, அங்க வர லைப்ரரி மேலேயும் அக்கறை இருக்கு, அங்க கட்டப்படுற விடுதி விடுதி மேலேயும் அக்கறை இருக்கு, மாணவர்கள் கல்வி மேலேயும் அக்கறை இருக்கு. ரெண்டுத்தையும் ஒரு அளவா பாக்குறதுனால அப்படிதான் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னங்க உங்களுக்கு ப பிள்ளைகளோட படிப்பை விட மரத்தின் மீது அவ்வளோ அக்கறை? அப்படி மரத்தின் மீது அக்கறையா இருந்தா உங்க தந்தை கைதானப்ப, பாமக நிறுவனர் ராமதாஸ் கைதானப்ப தமிழ்நாடு முழுக்க வெட்டி சாய்க்கப்பட்டுச்சே மரங்கள். அப்ப நீங்க ஐயோ நான்லாம் பசங்க படிப்புனாலே மரத்தை விட்டு கொடுக்க மாட்டேன், நீங்க எதுக்குடா மரத்தெல்லாம் வெட்டி இது பண்றீங்க? அவர் உள்ளே இருந்தா இருந்துட்டு போறாரு, அவரை நம்ம இந்த சட்ட போராட்டம் பண்ணி கூட்டு வருவோம், மரத்தெல்லாம் ஒரு மரத்தை கை வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே. வெட்டி ரோட்ல சாய்க்கப்பட்ட மரங்கள்லாம் என்ன சின்னதா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மரமா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் இருந்தா அது சின்ன செடி தான், அது பெருசா போக்குவரத்தை பாதிக்காது. பெரிய பெரிய மரங்கள் போக்குவரத்தை தடை பண்ற அளவுக்கு சாலைகளின் குறுக்கே வெட்டி வீசப்பட்டுச்சே, வெட்டி சாய்க்கப்பட்டுச்சே. அப்போ உங்க பாசம்லாம் எங்க சார் போச்சு? மரங்கள் மீதான பாசங்கள் எல்லாம். உங்க தேவை அப்படின்னா நீங்க கல்வியை உயர்வா பேசுவீங்க, உங்க தேவை அப்படின்னா நீங்க மரங்களை உயர்வா பேசுவீங்க. உங்களுக்கு அதே சுயநல தேவை அப்படின்னா கல்வியையும் தூக்கி வீசுவீங்க, மரங்களையும் வெட்டி வீசுவீங்களா? அதுதான் இந்த ஆண்ட பரம்பரை சாதி அழகான சொல். சாதி மண்டைக்கு ஏறி போனவங்களுக்கெல்லாம் என்னவா தெரியும் அப்படின்னா மனிதர்களை விட மற்றவைகள் எல்லாம் உயர்வா தெரியும். மனிதர்களை மீதை விட மற்றவைகள் மீது கருணையும் இரக்கமும் அன்பும் பாசமும் அள்ளி கொட்டுவாங்க. அவ்வளோ பாசக்கார இலகன மனசா மனுஷங்க கிட்ட இருக்க மாட்டாங்க, மரங்கள் கிட்ட இருப்பாங்க, ம ஆடுகள் கிட்ட, மாடுகள் கிட்ட, நாய்கள் கிட்ட எல்லாம் பாசத்தை காட்டுவாங்க. நீங்க பாருங்களேன், நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அண்டார்டிகாவுல பனி உருகி போனா பதறி போயிடுறாரு. ஐயோ சூழலியல் கெட்டு போச்சு, பனி உருகுது, அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு. அண்டார்டிகாவுல பனி உருகுனா குடும்பத்தோட போய் நாங்க ப சூழலியலை காப்பாத்துறோம்னு குடும்பத்தோட மனித சங்கிலி போராட்டம் பண்றாரு. அதே அன்புமணி ராமதாஸோ அவங்களோட குடும்பமோ அதே பசுமை தாயகமோ மலைக்குழியில இறந்து மனித இறங்கி இறங்கி இறந்து போனா அதை பத்தி ஒரு வாய் கூட திறக்கிறது இல்லை. இது வரைக்கும் அவரோட அரசியல் வரலாற்றுல வாய் திறந்து பேசாத விஷயம் என்னன்னா, ஒன்னு ஆரிய பார்ப்பனியம், ஆரிய பார்ப்பனியம் மூணு சதவீதம் இடபிள்யூஎஸ் விஷயம், இன்னொன்னு இந்த மலக்குழி ம மரணம், ஒடுக்கப்படுற மக்களோட வலி. இதை வந்து அவர் பேசினதே கிடையாது, அதுக்காக குரல் கொடுத்ததே கிடையாது. இப்படி பனி உருகுனா இவருக்கு பதறும், மலைக்குழியில இறங்கி மரணிச்சா கூட இவருக்கு பதறாது. டால்பினை நின்று ரசிப்பார், ஆஹா எவ்வளோ அழகு எவ்வளோ அழகு அப்படிம்பாரு. அவர் வீட்டுல நாயை வளர்த்து கொஞ்சுவாரு. ஆணவ கொலைகளுக்கு எதிராக குரல் கொடுக்க மாட்டார். காதலிச்சவங்களை கொன்னு புட்டாக்கா இவங்களே பல நேரங்களில் காரணமா இருக்கிறதெல்லாம் சொல்லப்படுது. இப்படி காதலிச்சான்னு கொல்றதையெல்லாம் பெருசா இவர் பொருட்படுத்திக்க மாட்டார். நாடக காதல்னு இவங்களே பேசுவாங்க. மரங்கள் மீது அளவற்ற பாசம் கொண்டிருப்பாங்க. ஆனா இவங்களுக்காக மரத்தை வெட்டி ரோட்ல போட்டா கண்டுக்க மாட்டாங்க. மரங்கள் மீது அளவற்ற பாசம் கொண்டிருப்பாங்க, ஆனா பிள்ளைகள் படிப்புக்கு நாசமா போனாலும் இவங்க கண்டுக்க மாட்டாங்க. இதை இதோட அவர் தவிர்க்கணும். மாணவர்களோட கல்வி முக்கியம், எதை காட்டிலும் கல்வி முக்கியம் அப்படிங்கிறத அவரு தெரிஞ்சிருக்கும் அவருக்கு. அதனால இந்த விஷயத்தை இதோட விட்டுட்டு அந்த மாணவர்களுக்கு தங்கும் விடுதி கிடைக்கிறத எந்த தடையும் இல்லாம நிறைவேறணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.